ஹாய் நண்பா, உங்கள் தமிழ். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, குரூப் டூ நோட்டிஃபிகேஷன் தான் வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி வந்துருச்சு. ஓகேங்களா? எதிர்பார்த்த மாதிரி ஓகே வந்துருச்சு. இந்த டேட் வந்து இன்றைக்கி டேட்டு பதினஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி குரூப் டூ நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. ஓகேங்களா? வேக்கன்சி வந்து என்றைக்கு அப்ளை பண்ணுறதை ஃபஸ்ட் சொல்லிடுறேன். என்றைக்கு அப்ளை பண்ணுறதுனா இன்றைக்கி வந்தது பதினஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வந்திருக்கு. அப்ளை பண்ணுறது வந்து இன்னையிலேருந்து ஆகஸ்ட் பதிமூணு எட்டாம் தேதி வரைக்கும், ஆகஸ்ட் பதிமூணு எட்டாம் தேதி வரைக்கும் லாஸ்ட் டேட் அப்ளை பண்ணுறதுக்கு. அதுக்கப்புறம் அதை கரெக்ஷன் பண்ணுறதுக்கு ஆகஸ்ட் பதினெட்டு இருபது அந்த ரெண்டு தேதி. அதுக்கப்புறம் எக்ஸாம் வந்து இருபத்தெட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, அவங்க சொன்ன டேட்டில் இருபத்தெட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எக்ஸாம் வைக்கிறாங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம எவ்வளோ வேக்கன்சி இருக்குது எப்படின்னு பார்த்துக்கலாம், தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து என்னென்னா, ஃபஸ்ட்டு வந்து குரூப் டூ பார்த்துக்கலாம். ஓகேங்களா? குரூப் டூவோட வேக்கன்சி வந்து ஃபஸ்ட்டு ரொம்ப கம்மியாக தான் வந்திருக்கு. நம்ம எல்லோரும் எதிர்பார்த்தோம், ஆனால் எதிர்பார்த்த மாதிரி வரல, ரொம்ப கம்மியாக வந்திருக்கு. கண்டிப்பாக வேக்கன்சி அதிகமாக நினைக்கிறேன். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து குரூப் டூ வந்து இன்ஸ்பெக்டர், அசிஸ்டன்ட் இன்ஸ்பெக்டர் வந்து லேபர் டிபார்ட்மெண்ட், அது ஒரு ஆறு வேக்கன்சி இருக்காங்க. ஜூனியர் எம்ப்ளாய்மெண்ட் அது ஒன்று. ஓகேங்களா? அதே ஜூனியர் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் ஒன்று. ஓகேங்களா? மொத்தம் பார்த்தீங்கன்னா சப் ரிஜிஸ்டர் வந்து ஆறு கேட்டிருக்காங்க. மொத்த வேக்கன்சி ஐம்பது. குரூப் டூவோட வேக்கன்சி வந்து ஐம்பது. ஓகேங்களா? குரூப் டூ வேக்கன்சி வந்து மொத்தம் ஐம்பது. குரூப் டூவோட வேக்கன்சி எவ்வளோ பார்த்துக்கலாம். நம்ம எதிர்பார்த்த மாதிரி நிறைய டிபார்ட்மெண்ட் என்ன கேட்கல, மேலோட்டமாக கேட்டிருக்காங்க. குரூப் டூவோட டோட்டல் வேக்கன்சி ஃபுல்லாக பார்த்துக்கலாம். ஏன்னா அதுலேருந்து ஒன்று எல்லாத்துலேயும் ஒன்று ரெண்டு மூணு நாலு கேட்டிருக்காங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்கூல் எஜுகேஷனில் நூற்றி ஒம்பது கேட்டிருக்காங்க. அதிகமாக அதிகமாக இருக்க சொல்கிறேன். லேபர் டிபார்ட்மெண்ட்டில் முப்பத்தி மூணு, அப்புறம் அசிஸ்டண்ட்டு தான் நாற்பத்தி மூணு கேட்டிருக்காங்க. அப்புறம் மெடிக்கல் டிபார்ட்மெண்ட் எழுபத்தி நாலு, rural medical and rural health department சர்வீஸில் எழுபத்தி நாலு. Group two year overall vacancy வந்து ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு. ஓகேங்களா? Group two year overall vacancy வந்து ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு, ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு வேக்கன்சி இருக்குது. அது ஒரு ஐம்பது, குரூப் டூவோட ஐம்பது, இது ஒரு ஐநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு. ஓகேங்களா? அவ்வளோதான் வேக்கன்சி. இது வந்து எக்ஸாம் எழுதின பிறகு கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆகும். ஏன்னா ப்ரிலிம்ஸ் இருக்குது, மெயின்ஸ் இருக்குது, இன்டர்வியூ இருக்குது. அதனால் இங்கே கண்டிப்பாக ஒரு ஐநூறு வேக்கன்சி இன்க்ரீஸ் ஆகும். ஏன்னா இந்த கவர்மெண்ட் வந்து இந்த வருஷத்துலேயே பதினேழாயிரம் வேக்கன்சி இன்க்ரீஸ் பண்ணுவோம். பதினேழு வேக்கன்சிக்கு நாங்கள் வந்து எக்ஸாம் எழுத வச்சு எல்லோரையும் தேர்ந்தெடுப்போம் சொல்லியிருக்காங்க. அதனால் எதிர்பார்க்கலாம் கண்டிப்பாக. ஓகேங்களா? சிலபஸ் வந்து ஏஜ் லிமிட்டடாக உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். சிலபஸ் வந்து என்ன பார்க்கலாம், சிலபஸ் பார்த்துக்கலாம். இது வந்து என்னென்ன டிகிரி, என்னென்ன போஸ்டிங், என்னென்ன டிகிரி படிச்சிருக்குன்னு சொல்கிறாங்க. பிடிஎஃப் உங்களுக்கு வந்து கையில் இருந்தால் பாருங்கள். சிலபஸ் சிலபஸ் நான் தனியாக அதை சொல்கிறேன். ஓகேங்களா? தனியாக சொல்கிறேன். இப்போதைக்கு குரூப் டூவோட வேக்கன்சி வந்துருச்சு, இந்த நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு. கம்மியாக வேக்கன்சி வந்திருக்கு. நல்லா படிங்க. கண்டிப்பாக அந்த டைம் எக்ஸாம் இதில் பாஸ் பண்ணிடலாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள். பாய் நண்பா, உங்கள் தமிழ்.